அவர் நந்தவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சேரமான் பெருமாள் நாயனார் எவ்வளவு பெரிய அரசர். சேரமான் பெருமாள் நாயனார் என்ன பண்ணுவாராம், அவர் சே காலையில் விடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சுவார். விடியறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு, ஒரு ராஜா, நான் சொல்றது நம்மளை மாதிரி சாதாரணமான ஆள் இல்லை, பெரிய மகாராஜா. எந்திரிச்சு என்ன பண்ணுவார்னா, முதல்ல விடியறதுக்கு முன்னாடி குளத்துல குளிப்பார். குளத்துல குளிச்சுட்டு உடம்பு பூரா திருநீர் பூசுவார். திருநீர் பூசிட்டு முதல்ல போய் என்ன பண்ணுவாராம், நந்தவனத்தில் போய் தண்ணி கட்டுறது, களை எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார். அதற்கு பிறகு அந்த மலரெல்லாம் பறித்து அதை மாலையாக கோர்த்து அஞ்சை களத்தில் இருக்கக்கூடிய பெருமானை கொண்டே சாற்றுவார். அதை பெரிய புராணத்தில் எப்படி சொல்றாருன்னா, சேக்கிழார் பெருமான் உலக இயல்பும் அரச இயல்பும் உறுதியல்ல என்று உணர்வார் அப்படின்னார். அப்போ அந்த அரச வாழ்க்கை, இந்த உலகியல் செல்வங்கள், இதெல்லாம் ஒன்றும் கூட வராது எதுவுமே அப்படின்னு அவர் எந்த வயசுல தெரிஞ்சிருக்காரு தெரியுங்களா? இருபது வயசுலைங்க. இருபது வயசுலேயே அவர் ராஜாவாயிட்டார். ஆமாம், சுந்தரரை வந்து தோழமை கொள்ளுவதற்கு முன்பாகவே ராஜாவாயிட்டார். யாரு? சேரமான் பெருமாள் நாயனார். அப்பவே அவருக்கு அந்த ஞானம் வந்திருக்குது. உலக இயல்பும் அரசு இயல்பும் உறுதியல்ல என்று உணர்வார். புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெந்நீட்டினுள் மூழ்கி நிலவும் நந்தவன பணிகள் நீடு செய்து மலரும் முகையும் கொண்டு அணைந்து அஞ்சை கழுத்து பெருமானுக்கு சாற்றினார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொன்னாருங்க. செஞ்சது யாருன்னா ஒரு பெரிய மகாராஜா. நாம் ஒரு சீமார் எடுத்து கோயிலில் கூட்டுறதுன்னா இப்படி இப்படி பார்ப்போம், யாராவது பார்த்துட்டாங்கன்னா நம்ம கௌரவம் என்ன ஆகிறது, நம்ம எவ்வளோ பெரிய ஆள், இதெல்லாம் செய்யறதுக்காக நான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? இயல்பு. அதாவது அப்படி நான் நான் என்ன நினச்சி சொல்கிறேன்னா, நீங்களாம் அப்படி நினைக்க மாட்டீங்க, இதை என்ன நான் சொல்லிக்கிறேன். அப்படியெல்லாம் பார்த்து நம்ம வந்து கௌரவம் பார்த்து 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 தொண்டு செய்கிறோம். ஆனால் சேரமான் பெருமான் நாயனார் மங்கையர்க்கரசியார் எவ்வளோ பெரிய தேவி, ஒப்பெருந்தேவி, நின்றசீர் நெடுமாறனாருடைய மனைவியார் இல்லையா? அம்மா என்ன செய்வாங்களாம், சீமாத்தை எடுத்து கூட்டுவாங்களாம் மதுரை என்பதில். ஞானசம்பந்த பெருமான் பாடுறாருங்க, மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவினார். அது ரொம்ப முக்கியம். பணி செய்து நாள்தோறும் பரவி சீமாத்தை எடுத்து கூட்டுறாங்க அம்மா. ஞானசம்பந்த பெருமானுக்கு.